Welcome to S S construction. நான் உங்கள் ரவி. இப்போ பார்க்க வந்த வீடு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தஞ்சு ஸ்கொயர் ஃபீட் லேண்டு. Build up வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் பில்டப். இதோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா ஒன்று முப்பது பட்ஜெட்டில் வரும். நம்ம நெகோசியேட் பண்ணிடலாம். ரோடு வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் அடியில் ரோடு வந்து ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு எலிவேஷன் பண்ணியிருக்கிறோம். உள்ள வாங்க, நம்ம பார்க்க போகலாம். இது வந்து ஒரு பிளேஸ் சார், ஒரு பதினாறுக்கு பத்தில் ஒரு கார் பார்க்கிங் அமைச்சிருக்கிறோம். இது வந்து வெளியில படிக்கட்டு மேலே ஒரு போர்ஷன் இருக்கு, நான் உங்களை அதையும் காட்டுறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா செப்பர் ஸ்டாண்டு. இப்போ நீங்கள் உள்ள வாங்க, நம்ம ஹால் பார்க்க போகலாம். ஹால் பிளேசஸ் பார்த்தீங்கன்னா இதுலேருந்து இப்படி வந்து ஹால் பொசிஷன் வந்து நமக்கு இங்கே வரைக்கும் வந்துடும். ஆமா, ஹால் வந்து அது வரைக்கும் வருது. நமக்கு வந்து ஒரு பத்துக்கு பதினேழுங்கிற சைஸ்ல அமையும் ஹாலு. இது டிவி யூனிட் வந்துடும், இது பூஜை ரூம் வந்துடும். நீங்க வாங்க, ஃபர்ஸ்ட் பெட்ரூம் பார்க்க போவோம். பெட்ரூம் பார்த்தீங்கன்னா பெயிண்டிங் எல்லாமே பக்கவா டார்க் ஒன்று லைட்டும் நம்ம கொடுத்து வச்சுக்கணும். கப்போர்டு ஒர்க், இன்டீரியர் ஒர்க் எல்லாமே முடிஞ்சிச்சு. ஒரு அட்டாச் பாத்ரூம் வந்துடும். இப்போ வந்து பார்க்க வந்தீங்கன்னா செகண்ட் பெட்ரூம் பார்க்க போகலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் பெட்ரூம் பார்க்க போகலாம். செகண்ட் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா நம்ம கபோர்டு ஒர்க் எல்லாமே பண்ணி கொடுத்துருக்குறோம். பாத்ரூம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வென்டிலேஷன் வந்துடும். ரெண்டு அடிக்கு ரெண்டுக்கு ரெண்டு வென்டிலேஷன் கொடுத்துருப்போம். ஃபுல்லாமே டைல்ஸ் ஒட்டி வச்சிருக்கிறோம். இது கபோர்டு ஒர்க்லாம் இன்டீரியர் ஒர்க் சும்மா பக்காவா பண்ணி வச்சிருப்போம். இப்போ வாங்க, நம்ம கிச்சன் பார்க்க போகலாம். இப்போ கிச்சன் பார்க்க வந்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஃபுல்லாமே ட்ரேவோட நம்மளுக்கு ஃபுல்லாமே நம்ம பண்ணி வச்சிருக்கோம். ஃபுல்லாமே ட்ரேவ் எல்லாமே பக்காவா வந்து அக்காவா தனியா வந்து நீங்க வேணா ரெண்டுக்கு வேணாலும் விட்டுக்கலாம். நீங்க வாங்க, இப்போ பா மேலே ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் உங்களுக்கு காட்டுறேன். பதினெட்டு ரூபா பட்ஜெட் இல்லை பதினேழு ரூபா பட்ஜெட் நீங்க ரெண்டு விட்டீங்கன்னா நம்ம மேலே ஒரு போர்ஷன் இருக்கு, வெளிப்படிக்கட்டுலேயே வந்துக்கலாம். இது வந்து பாத்தீங்கன்னா மேலே ஒரு பிளேசஸா ஒரு பால்கனி மாதிரி வந்துடும். இப்போ வந்து ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஹால் பிளேசஸ் மேலே பொசிஷன் ஒரு நாள் கார் பார்க்கிங் இழுத்து நம்ம ஹால் கொஞ்சம் பெருசாக்கியிருக்கோம். இது வந்து ஃபுல்லுமே ஹால் ஒரு பாலிசிங் பண்ணி வச்சிருக்கிறோம். இப்போ வாங்க, நம்ம ஃபர்ஸ்ட் பெட்ரூம் பார்க்கலாம். மேல் போர்ஷன்ல ஃபர்ஸ்ட் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா நம்ம எலக்ட்ரிக்கல் லைட்லாம் எதுவுமே மாட்டல. வாஷிங் மிஷின் பொசிஷன் வந்துடும். கபோர்டு ஒர்க் பண்ணி வச்சிருக்கிறோம். அதே மாதிரி ஃபிட்டிங்ஸ் எல்லாமே மாட்டணும். ஆமாம், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்த ஸ்கொயர் ஃபீட் வீடு எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா thandalamத்துல எவரெஸ்ட் கார்டன்ல இருக்குது. நம்மளுக்கு மாதா காலேஜ்லேருந்து ஜஸ்ட் ஒரு ஒரு கிலோமீட்டர் இல்லை எட்நூறு மீட்டர்ல வந்துடும். இப்போ வாங்க, நம்ம கிச்சன் பார்க்க போகலாம். கிச்சன் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி எல்லாமே இது கீழே ஒரு போர்ஷன்ல தனியாக கலர் வேற வரும், மேலே ஒரு போர்ஷன்ல தனியாக கலர் வந்துடும். செட்டப் வந்து பார்த்தீங்கன்னா அதே செட்டப் தான் வரும் உங்களுக்கு. எல்லாமே பக்காவாக கம்ப்ளீட் ஆயிடும். ஸ்க்ரீன்ல இருக்கிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. Thank you, நன்றி.